வணக்கம் சத்குரு. ஆன்மீகத்துக்கும் இசைக்கும் உள்ள ஒற்றுமை என்ன? இசை ஆன்மீகத்துக்கு எவ்வாறு உதவுகிறது?
ஏ பிடிக்கலையா அவர் இசை போடுறது?
இல்லை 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 என்ன ஒற்றுமைன்னு கேட்டேன்.
ஆன்மீகம்னு ஏதோ ஒரு குறிப்பிட்ட தன்மை இல்லை. ஆன்மீகம்னு கண்ணு மூடி உட்காந்துக்கிறதா, பூஜை பண்ணிக்கிறதா, மேலே பார்க்குறதா, கீழே பார்க்குறதா, அப்படி இல்லை. எது ஒரு எறும்பு கூட நம்ம வளைத்து எல்லையில் எல்லைக்கு வெளியே இல்லை, எல்லாமே நம்ம எல்லைக்குள்ளே இருக்குது. அது ஆன்மீகம். தனிப்பட்ட ஒரு எல்லையில் இருந்தால் நீங்கள் சிறைவாசி, நீங்கள் அப்படிதானே? இந்த பிரபஞ்சத்தில் உங்களுக்கு தனிப்பட்ட எல்லைக்குள்ளே இருந்தால் நீங்கள் சிறையில் தானே இருக்கிறீங்க, நீங்கள் சிறைவாசி. ஆன்மீகம்னு நாம் சிறையில் இல்லை, எல்லாமே நம்ம எல்லைக்குள்ளே தான் இருக்குது. அப்படின்னா எல்லை எல்லாமே இருக்கிறோம். அப்படி இருக்கிறப்போ இசைக்கு என்ன பிரச்சனை? எப்படியும் ஏதோ ஒரு சத்தம் பண்ணுறோம். சத்தம் பண்ணாமல் இருக்கிறீங்களா? ஏதோ ஒரு சத்தம் பண்ணுறோம். அந்த சத்தங்கள் எல்லாமே கொஞ்சம் அழகாக நடத்தினா அது இசை. அது ஒரு முறை இல்லாமல் எப்படியோ பண்ணால் நமக்கு பாதிக்கிற சத்தம் அது. அதே சத்தம் நம்ம முறைப்படியாக அது ஒரு அழகான நிலையில் இணைஞ்சி நம்ம அந்த சத்தங்கள் உருவாக்குனா அது இசை. எப்படியோ சத்தம் பண்ணுறோம், கொஞ்சம் அழகாக பண்ணிக்கலாமா? ம் இப்போ பண்ணலாமா? ஏன்னு பண்ணுறாங்களா? அவர் பண்ணுறாங்களா? அப்படி இசையாக பண்ணிக்கலாமா? நம்ம எது பண்ணாலும் இசை மாதிரி பண்ணிக்கலாமா நம்ம வாழ்க்கை? இல்லை கஷ்டப்படுத்துகிற மாதிரி இன்னொருத்தருக்கு கஷ்டப்படுத்துகிற மாதிரி சத்தம் பண்ணிக்கலாமா? இப்போது பேசுகிற மொழியை சில பேர் பேசினா இசை மாதிரி இருக்குது, சில பேர் பேசினா எப்போ நிறுத்துறாங்கன்னு ஆகுது. நீங்கள் ஒரு ஒரு தடவை இசை மாதிரி பேசுவீங்க, ஒரு ஒரு தடவை கடினமாக பேசுவீங்க. நடக்குதா இல்லையா உங்களுக்குள்ளேயே? உங்களுக்குள்ளே ஆனந்தமாக இருந்தால் எது பண்ணாலும் இசை தான்.
சந்தோஷமாக இருந்தா நடக்குதா இல்லையா? இசை தெரியாமையே குளிக்கிறப்பானால கூ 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 கூன்னு பாட்டுக்கிறீங்களா இல்லையா? ம் பாடிக்கிறீங்களா இல்லையா? வார்த்தை தெரியாதனாலே ஆயிடுச்சு. ஆனந்தமாக இருந்தால் எல்லாமே இசையாக தான் இருக்குது. ஆனந்தமாக இல்லைன்னா எல்லாமே கர்க்கசமான ஒரு சத்தமாக தான் தெரியுது. நீங்கள் ஏதோ ஒரு பாதிப்பில் இருக்கிறீங்க, ரொம்ப பதற்றத்தில் இருக்கிறீங்க. அப்போ யாரோ ஒருத்தர் வந்து பேசினா உங்கள் குழந்தை வந்து காணாலும் ஆகுது. இல்லைன்னா எது கேட்டாலும் இசை மாதிரி இருக்குதா இல்லையா? அதனால ஆன்மீகத்துக்கு இசைக்கு என்ன சம்பந்தம்? அப்படி இல்லை. ஆன்மீகத்துக்கு சம்பந்தம் இல்லாத எது இல்லை உலகத்தில். எல்லாமே ஆன்மீகம்தான். பிரித்து பார்த்தா எல்லாம் தனித்தனி ஆகிடும். பிரி பிரிக்காம சும்மா அப்படி பார்த்தா எல்லாமே ஆன்மீகம்தான். பிரிச்சுட்டா இவர் இவர், அவர் அவர், அவர் அவர். பிரிக்காம பார்த்தா எல்லா உயிர் தான். அப்படிதானே? பிரிக்கிறதுன்றது உங்கள் மனத்தில் மட்டும்தான் நடக்குது, இயற்கையில் எங்கேயும் நடக்கலை. ஒரு எறும்பு இல்லாமல் நீங்கள் வாழ முடியுமா? இது தெரியுமா உங்களுக்கு? உலகத்தில் இருக்கிற புழு பூச்சி எல்லாமே நாளைக்கு இல்லாமல் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ஏதோ ஒரு புது மருந்து கண்டுபிடிச்சிட்டிங்க, சுஷ நடித்தா எல்லாமே போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. உலகத்தில் இருக்க புழு பூச்சி எல்லாம் போயிடுச்சுன்னா ஒரு இருபது வருஷத்தில் இல்லை இருபத்தஞ்சி வருஷத்துக்குள்ளே ஒரு செடி கொடி எது வளராது, எல்லாமே முடிஞ்சு போயிடும். உங்களால் வளரல, நான் வச்ச மரம்னு நினச்சிக்க வேண்டாம். டெய்லி அவர் வேறுக்கிட்டே புழு பூச்சி எல்லாம் வேலை பண்ணியிருக்காங்க, அதனால தான் அவள் வ வளர்றாங்க, அதனால தான் பூ காக்குது. புழு பூச்சினாலே பூ காக்குது, உங்களால இல்லை. உண்மைதானே? அவர் இல்லாமல் போயிட்டாங்கன்னா உலகம் நின்று போயிடும். நாம எல்லாமே இல்லாமல் போயிட்டான் உலகம் பிரமாதமாக நடக்கும். இருக்கிறது ஒரே பிரச்சனை உலகத்தில் மனிதனை. மனிதன் இல்லைன்னா எல்லாமே இல்லைன்னா நடக்குது. புழு பூச்சி இல்லைன்னா ஒன்றும் நடக்காது. இதில் உயிர்ன்றது தனித்தனியாக நடக்கலை, பிரபஞ்சத்து சக்தின்றது தனித்தனியாக நடக்கலை, எல்லாம் ஒன்றா தான் நடந்திருக்குது. உங்கள் மனத்தில் தான், உங்கள் காரண மனத்தில் எல்லாம் பிரித்து பிரித்து பார்த்து ஆன்மீகம்னா என்ன, இசை என்ன என்ன, பேச்சுன்னு என்ன, சும்மா இருக்கிறது என்ன என்ன பார்க்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் ஒன்று தான், எல்லாம் ஒன்று தான். இதுக்கு அதுக்கு சம்மந்தம் என்ன? சம்மந்தம் ஒன்றும் இல்லை, எல்லாம் ஒன்று தான்.